Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கை டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். 2.5 இன்ச் நீளத்துக்கு இந்த மாதிரி நான் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா வந்து ஒரு நீளமாக எடுத்துக்கோங்க. அகலம் மட்டும் வந்து 2.5 இன்ச்சு. இதை நான் வந்து ஜாயின் போட்டு இப்போ இதை வச்சு நம்ம டிசைனுக்காக தான் இது பண்ண போகிறோம். இதை நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஓரமாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு எந்த விதமான கஷ்டமுமே தெரியாது. மேற்கொண்டு நம்ம நினைக்காத இடத்துக்கு நம்மளால் அடுத்தடுத்த உயரத்துக்கு நம்ம வந்து போக முடியும். இப்போ இதை வந்து நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து நான் இப்போ நீடில் விட்டு அப்படியே வந்து திருப்பி எடுத்துக்க போகிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கை டிசைன் தான். நான் புதுசாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நம்ம சேனலில் 30 நாளைக்கு 30 விதமான கை டிசைன் அப்படின்னு சொல்லி போடுறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது டிசைன் நம்பர் 19. மீதி 18 டிசைனும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் 30 நாள் 30 விதமான கை டிசைன்னு போட்டு அதில் வந்து தனியாக கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க தேவைப்படுறவங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கையோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு கீழேருந்து 2 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறதுக்காக நான் வந்து இது பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கோடு போட்டு எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு அந்த 2 இன்ச் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறது சரியாக தெரியும். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணோம் இல்லைங்களா கிளாத்தை, அந்த ரெடி பண்ண கிளாத்தை இப்போ நான் கீழ் பார்ட்லேருந்து அப்படியே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேலு இது ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து நெருக்க நெருக்கமாக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் கேப் விட்டு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் கொஞ்சம் புதுசாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நானாக ட்ரை பண்ண ஓன் டிசைன் தான் வந்து இது. இதுக்கு முன்னாடி இல்லை யாராவது வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. இப்போ இந்த மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி வச்சு வச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப பக்கம் பக்கமாக வச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய துணி தேவைப்படும். இல்லை அந்த மாதிரி பக்கம் பக்கமாக கொடுத்தாலுமே வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கும். இதை வந்து நான் நீட்டாக ஒரு அயனிங் பண்ணி தான் வந்து நான் இதில் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இல்லைன்னா நமக்கு அது கொஞ்சம் சுருக்கம் சுருக்கமாக கிளாத் இதான மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அதே வந்து அந்த 2 இன்ச் நீளத்துக்கே வந்து இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வச்சு வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு நம்ம அந்த நெக்குக்கு அந்த கழுத்து வச்சு தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கையோட மேல் பக்கம் அது பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக வராது. நமக்கு வந்து கொஞ்சம் மாறி மாறி தான் வரும் அந்த டிஸ்டன்ஸு. அதனால நான் கீழேருந்து இப்படி வந்து ஃபுல்லாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரே டிஸ்டன்ஸில் அதே மாதிரியே வந்து அழகாக ஒன் பை ஒன்னாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கீழே நம்ம ஸ்டிச் பண்ண இதை வந்து பிசுரை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக திரும்பவும் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கீழே வச்சு ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம மேல் பக்கமாக அதே 2.5 இன்ச்சு நீளத்துக்கு கையோட நீளத்துக்கு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்ததை நம்ம அந்த 2 இன்ச் அளவில் மார்க் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த இதில் வச்சு நான் வந்து திருப்பியும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு இதை அப்படியே வந்து நம்ம வந்து கரெக்டாக ஒரு ஃபோல்டிங் தான், ஒரு 1 இன்ச் கேப் அளவுக்கு இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நமக்கு அந்த 2 இன்ச் கேப் வந்து மடக்கி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான், அந்த இடத்துல வந்து நமக்கு எது பிசுறு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் 1 இன்ச் கேப்புக்கு இந்த மாதிரி வச்சு மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது கீழே வரதை பார்த்தீங்க அப்படின்னா அது கரை பீஸ் அப்படிங்கிறதுனால ஒரு லைட்டாக ஒரு மடி மட்டும் மடித்து ஒரு சின்னதாக ஒரு பைப்பிங் இருக்கிற மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம மேலே போட்ட இடத்துலையும் தையல் போடல அப்படிங்கிறதுனால மேலே ஒரு ஊசியோட தையல் போட்டு நான் இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு இப்போ பாருங்கள் நம்மளுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பீட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் பீட்ஸ் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மேல் இடத்துல நம்ம வந்து இதை ஒரு பெரிய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி கோல்டன் கலர் பீட்ஸ் நமக்கு வந்து இருக்கும், கடைங்களில் கிடைக்கும். அதை வந்து இப்போ நான் அந்த கிளாத்துக்குள்ளார விட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓட்டையில் விட்டு திருப்பணும் அப்படின்னாவே உள்ளார வந்துடும். நமக்கு அந்த இடத்துல வந்து சுருக்கம் வந்துடும். நம்ம வேணும் அப்படின்னா அந்த கோல்டன் கலரை எவ்வளோ தூரம் வேணாலும் மேலேயும் கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி வந்து இது மடிக்கும்போது இப்படி வந்து ரெண்டாக உள் பக்கம் வர மாதிரி மடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு எல்லாமே ஒன்று போல் வரும். இப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த இதை போட்டுட்டோம். இது வந்து நிறைய நமக்கு சுடிதார் டிசைன்ஸ் வைக்கிறதுக்கு கூட யூஸ் ஆகும். இப்போ இதை வந்து நம்ம மேலே வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். பண்ணிவிட்டு பாருங்கள், அதே மாதிரியே இருக்கிற இடத்துலையே வந்து அப்படியே நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் வந்து என்னை எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 150 அந்த ரேஞ்ச் வந்து வாங்கலாம் கை டிசைனுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைமிங்கும் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஆச்சு. ரெண்டு கைக்குமே வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சூப்பரான கை டிசைன்ஸ் காத்துட்ருக்கு. மறக்காமல் நீங்கள் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்களை நீங்கள் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துக்கோ. இதோட அவுட்லுக் இதுதான். Thanks.